பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஒருவர் கல்வியிலே சிறந்து விளங்குகின்றார், அவருடைய ஜாதக அமைப்பு எவ்வாறு இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக கல்விங்கிறது அதிகளவு இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. அதனாலதான் நன்றாக நல்ல வேலை கிடைத்து நன்கு சம்பாதித்து வாழ்க்கையிலே வெற்றி பெற்று விடலாம் என்ற கருத்துக்கு அடித்தளமாக புதன் பகவான் விளங்குகிறார். கல்வியை கொடுக்கும் கிரகங்கள் என்னன்னு பார்த்தா புதன் தான் வித்யாகாரகன் பேரு. ஒரு மாணவன் நன்கு படிக்க வேண்டுமானால் ஜாதகத்திலே புதன் வலிமையாக இருக்க வேண்டும். அந்த புதன் பார்த்தீங்க அப்படின்னா உச்சமாக இருக்க வேண்டும், இல்லைன்னா ராசியிலும் நவாம்சத்திலையும் வர்க்கோத்தமம் பெற்றிருக்க வேண்டும். அதே மாதிரி லக்னம் எதுவாக இருந்தாலும் புதன் வந்து ஆட்சி, உச்சம், வர்க்கோத்தமம் பெற்றவன். ஆட்சினா எங்க இருக்கிறாரு? மிதுன ராசியில் இருந்தா ஆட்சி. அதே மாதிரி உச்சம்னா கன்னி ராசியில் இருந்தா உச்சம். வர்க்கோத்தம் அப்படின்னா ராசி கட்டத்திலையும் புதன் வந்து மிதுனத்தில் இருக்கணும், நவாம்சத்திலையும் புதன் வந்து மிதுனத்தில் இருக்கணும், அல்லது கன்னியிலே இரண்டு பக்கமும் இருக்க வேண்டும். விதிவிலக்கு என்னன்னா மிதுன லக்னத்திற்கு புதன் நாலாம் வீடான கன்னியில தனித்து உச்சம் பெற்று நின்றால் ஜாதகரால அவ்வளவாக ஒரு கல்வியிலே பிரகாசிக்க முடியாது. புதன் பகவான் ராகு சனி செவ்வாயுடன் சேர்க்கை பெற்றாமல் இருப்பதும் நல்லது. பொதுவா புதன் வந்து ஒருவருடைய ராசி கட்டத்துல சனியோட வீடான மகரம் கும்பத்தில் இருந்தார்னா அவர் அடிக்கடி கொஞ்சம் மூட் அவுட் ஆயிடுவாருன்னு சொல்லிடலாம். அதே போல சனியோடு சேர்ந்திருந்தாலும் ஆராய்ச்சி மனப்பான்மை வரும். ஆனா அந்த நேரத்துல ஒரு நிபுணத்துவம் வந்து அங்க வருவதற்கு வாய்ப்பில்லை. கல்விக்கான கிரகம் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குருன்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல குரு வலுவாக இருந்தால் கல்வி நன்றாக வரும். அதே போல ரெண்டாம் வீடு அல்லது நாலாம் வீட்டுல குரு தனித்து நின்றால் ஜாதகர் கல்வியிலே நல்ல முன்னேற்றம் பெறுவார். ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம், நாலாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம். புதனுக்கும் குருவுக்கும் இயற்கை சுபர்களின் சேர்க்கை அல்லது பார்வை மேலும் சிறப்பு சேர்க்கும். இப்ப புதனை குரு பார்த்தாலும் சரி, குருவை புதன் பார்த்தாலும் சரி, இல்லை ஏழாம் பார்வையாக சந்திரன் பார்த்தாலும் சரி, சுக்கிரன் பார்த்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அந்த நிபுணத்துவ யோகம் நன்றாக இருக்கும். சூரியனும் புதனும் ரொம்ப நெருக்கமாக புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. அந்த சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தாலும் உங்களுக்கு கல்வியிலே மேம்பட்டு விளங்குவார்கள், டபுள் டிகிரி வாங்குவாங்க. அது ரெண்டாம் இடத்துல, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் சேர்ந்து இருக்காருன்னு வைங்க, நிச்சயம் அவர்கள் வாக்கு வன்மை நல்லா இருக்கும், சமயோஜித புத்தி நல்லா இருக்கும். அதே மாதிரி சூரியனின் வீடான சிம்மத்துல புதனும் சூரியனும் சேர்ந்திருந்தாலும் அவர்களுக்கு அந்த தன்னம்பிக்கை, பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த நிபுணத்துவ யோகம் இதெல்லாம் நல்லாவே இருக்கும்.
பொதுவாக கன்னி, மிதுனம், தனுசு, மேல லக்னதாரர்கள் வந்து கல்வி நன்றாக வரும். ஒரு குழந்தைக்கு பத்து வயது முதல் இருபத்தைந்து வரை உள்ள காலத்துல புதன் திசையோ குரு திசையோ நடந்தால் கல்வியிலே மிக மேம்பட்டு நிபுணத்துவராக வருவார். படிக்கும் வயதுல ராகு திசை வந்தால் படிப்புல கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும். குழந்தைக்கு படிப்பு நன்றாக வந்தாலும் முழு ஆர்வத்தை படிப்பில் செலுத்த முடியாதபடி அதிக மதிப்பெண்கள் பெற முடியாமல் போய்விடும். இதெல்லாம் பொதுவான பலன்கள். மற்ற கிரக நிலை அந்த ஜாதகருக்கு எவ்வாறு கட்டத்திலே அமைந்துள்ளது என்பதை வைத்துத்தான் அதை உறுதி செய்ய வேண்டும். ஆரம்ப கல்வியை இரண்டாம் பாவத்தை கொண்டு சொல்லலாம். நாலாம் பாவம் உயர்கல்வியை பற்றி வச்சு சொல்லலாம். ஒன்பதாம் பாவம்ங்கிறது பிஹெச்டி, முதுநிலை பட்டப்படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, இதெல்லாம் வந்து வச்சு சொல்லலாம். அதனால ஒருவருக்கு ரெண்டு நாலு ஒன்பதாம் பாவாதிபதி நன்றாக இருந்து புதன் ஆட்சியோ உச்சமோ குரு ஆட்சியோ உச்சமோ இல்ல குருவும் புதனும் சேர்ந்து இருந்தாலும் அதற்கேற்ப அவருடைய இன்டெலிஜென்ட், படிப்பு திறன், நிர்வாக திறன், நிர்வாக திறமை எல்லாம் மேம்படும்னு சொல்லிட்டு உங்க ஜாதக கட்டத்தை மேற்போக்காக நீங்களே இதை வச்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்த நல்ல ஒரு தீய தீர விசாரித்து தெரிந்த நல்ல ஜோதிடரை அணுகி கல்வி வருமா வராதா, என்ன படிப்பு படிக்கலாம், குழந்தை எது படித்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. குழந்தைக்கு எப்பவுமே நம்ம வந்து படிப்பை திணிக்க கூடாது. டேய் நீ வந்து டாக்டரா வரணும், நீ வந்து இன்ஜினியரா வரணும், நீ வக்கீலா வரணும்னு நம்ம வந்து த்ரஸ்ட் பண்ணக்கூடாது. அதனுடைய போக்குல அந்த பத்து வயசு வரைக்கும் விட்டு விட்டு அந்த குழந்தைக்கு பொது அறிவு எதிலே அதிகமாக இருக்கின்றதோ, நாட்டம் எதிலே அதிகமாக இருக்கின்றதோ, அவர்கள் ஜாதகத்திலே புதன் குரு எப்படி இருப்பார்களோ என்பதை தெரிந்து கொண்டு அந்த உயர்கல்வியை தேர்வு செய்தாங்கன்னா அவங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் காத்திருக்கின்றது என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.